தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. உங்க முழங்கால் மேல ஒரு தனி கவனமும் தனி அக்கறையும் உங்களுக்கு நிச்சயமாய் தேவை. வேதத்திலிருந்து ஒரு குறிப்பை நான் எடுத்து சொல்லணும்னு விரும்புகிறேன். 2 சாமுவேல் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் ஒரு குறிப்பிட்ட மனுஷனை குறித்து பேசுது. அவன் பேர் மேவிபோசேத். இவன் யோனதானின் குமாரன். இவனுக்கு நடந்த காரியத்தை நான் வாசிச்சு உங்களுக்கு விளக்க விரும்புகிறேன். சவுலின் குமாரன் யோனதானுக்கு 2 காலும் முடமான ஒரு குமாரன் இருந்தான். சவுலும் யோனதானும் மடிந்த செய்தி யெஸ்ரயேலிலிருந்து வருகிற போது அவன் 5 வயதுள்ளவனாக இருந்தான். அப்பொழுது அவனுடைய தாதி அவனை எடுத்துக்கொண்டு ஓடிப்போனாள். அவன் ஓடிப்போகிற அவசரத்தில் அவன் விழுந்து முடவனானான். அவனுக்கு மேவிபோசேத் என்று பெயர். இந்த மனுஷன் பிற்காலங்களில் முடவனாகவே இருந்தான். அப்படித்தான் வேதத்தில் வாசிக்கிறோம். நான் உங்களுக்கு ஒரு ஆவிக்குரிய காரியத்தை சொல்லி கொடுக்கணும்னா, உங்களுடைய சிறு வயதில் இல்லை உங்களோட பிள்ளைகளோட சிறு வயதில் அந்த முழங்கால்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காட்டி வாழ்க்கையில் அவர்கள் முடவர்களாக இருக்கலாம். நான் சொல்கிறது உங்கள் ஜெப வாழ்க்கையை சிறு வயது தானே அப்படியே விடலான்னு விட வேண்டாம். உங்கள் வாழ்க்கையிலும் சரி, உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையிலையும் முழங்கால் படியிட்டு தேவனை நோக்கி பிரார்த்தனை செய்கிற மனுஷனும் மனுஷியும் பிற்காலத்தில் முடவராக இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் அந்த முழங்கால்களுக்கு உண்டான அக்கறையை நீங்கள் ஏற்கனவே செலுத்தி இருக்கிறீங்க. இதை நான் உங்களை உற்சாகப்படுத்தும்படி செய்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பிள்ளைகள் சிறிதாக இருக்கிறார்களே, இன்னும் காலம் செல்லட்டும், நீங்கள் காலத்தை கடத்த வேண்டாம். இவன் 5 வயது உள்ளவனாக இருக்கும்பொழுதே ஒரு வேளை அந்த முழங்கால் மேலே கொஞ்சம் அக்கறை எடுத்திருந்தால் வாழ்க்கை முழுவதும் நன்றாக ஓடி இருப்பான். அந்த தவறை நம்ம செய்ய வேண்டாம். முழங்காலுக்கு உண்டான முக்கியத்துவம், ஜெபிக்கிற வாழ்க்கையை கற்றுக் கொடுங்க. வாழ்க்கையில் அவர்கள் முடவராயிராமல் நன்றாக ஓடுவார்கள், அநேக காரியங்களை சாதிப்பார்கள், தேவனுக்காக நிற்பார்கள், உலகத்திற்காக நிறைய பிரயோஜனமான காரியங்களை செய்வார்கள். இப்படியாக தேவன் தாமே உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து வர்த்திக்க செய்வாராக.